Hi friends, welcome back to my channel Creative Homemaker. சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எப்படி 5 மினிட்ஸில் கட் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தட். அதாவது மெயின் பீஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஸோ மெயின் பீஸ் வச்சு கட் பண்ணால் லைனிங் வந்து ஈஸி. நான் எப்போவுமே ஏன் மெயின் பீஸ் வச்சு கட் பண்ணுறேன்னா, அதாவது நம்ம ஆரி பண்ணும் போது கரெக்ட் மெஷர்மெண்ட் டிசைனிங்காக எடுக்கிறதால நான் மெயின் பீஸ் வச்சு கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஷோல்டர் வித் ஷோல்டர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஷோல்டர் வித் ஷோல்டர் அந்த ஆரி பண்ண லைன் ஸ்டார்டிங் லைன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து அது மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து ஷோல்டருக்கு வந்து 1/2 இன்ச் நம்ம தையலுக்காக விடுவோம்ல, அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சைட்லேயும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து இந்த மாதிரி லைன்ஸ் போட்டுக்கோங்க. லைன் சைட் போடும்போது நம்ம வந்து 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுக்கணும். அந்த 2 இன்ச்சஸும் கரெக்டாக எடுத்துகிட்டு அதுக்கும் ஒரு லைன் போட்டுட்டு கீழே பாட்டம்லேயும் ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கீழே மடித்து தைக்கிறதுக்காக நான் விட்டுருக்கேன். அதே மாதிரி சென்டர் டாட் பிடிக்கிறதுக்குமே நான் விட்டுட்டேன். புட்டாஸ் வந்து போடுறதுக்கு சென்டர் டாட் வந்து பிடிச்சாதான் நம்ம புட்டாஸ் எதுவுமே நமக்கு வந்து அடிபடாது, கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எல்லா மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக இருக்குது. மெயின் பீஸில் நம்ம கரெக்டாக ஒரு 1/2 இன்ச்சுக்கு ரெடி அளவு ப்ளஸ் 1/2 இன்ச் சீம் அலவன்ஸ் விட்டு மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். லைனிங் வச்சு கட் பண்ண போகிறதில்ல. ஸோ மெயின் பீஸ் வச்சு தான் கட் பண்ண போகிறேன். இன்னொரு வாட்டி நான் ஷோல்டர் வித் ஷோல்டர் கரெக்டாக இருக்கா அண்ட் then ஆம்போல் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஆம்போல் எடுக்கும் போதும் நீங்கள் இந்த மாதிரி டாட்டட் லைனும் எடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஆம்போல் லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் எடுக்கலாம். இது ரொம்ப ஈஸி மெத்தட். இந்த மாதிரி பண்ணும்போது 5 நிமிஷத்தில் வீடியோக்காக தான் நான் ரொம்ப நேரம் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் 5 மினிட்ஸில் கட் பண்ணிடலாம். நான் 5 மினிட்ஸ்லேயே கட் பண்ணிட்டேன். ரொம்பவே ஈஸி. ஏன்னா டிசைனிங் பார்ட் மட்டும்தான் எடுக்க போகிறோம். அதாவது back neck and front sleeve பட்டி வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து இருக்க பீஸ்லேருந்து எடுப்போம். ஸோ இப்போது என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரண்ட் எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட்டு பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம வந்து பேக் நெக் அதாவது கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஆம்போலும் இந்த ஆம்போலும் மேட்ச் ஆகுன்றதால அப்படியே பேக் நெக் அப்படியே டிசைனிங் பார்ட்டை அப்படியே வச்சிடலாம். அதாவது வைக்கிறதுக்கு முன்னாடி ஷோல்டர் வித் ஷோல்டர் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். அதாவது நம்ம பேக் நெக்கோட ஷோல்டர் ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் ஃப்ரண்ட் நெக்கோட ஆரி எம்ப்ராய்டரி போட்டு அந்த ஃப்ரண்ட் நெக்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு இந்த மாதிரி 2 டாட்டட் லைன் வந்து கொடுத்துக்கோங்க. 2 டாட்டட் லைன் கொடுத்துட்டு அதே மாதிரி ஆம்போல் கோவுக்கும் டாட்டட் லைன் கொடுத்ததுக்கப்புறமா டாட் எப்படி பிடிக்கிறது, அதே மாதிரி நமக்கு ஃப்ரண்ட் நெக் எது வரைக்கும் லென்த்து தேவைப்படுது அப்படின்றத நான் ஒரு ரஃபாக வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மார்க்கிங்கில் ஃபஸ்ட்டு வந்து பட்டி பீஸ் நம்ம எடுக்கிறதுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குன்னா 4 இன்ச்சஸ் இருக்குது. அதாவது தச்சு முடித்து எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஷோல்டர் வந்து ஒரு 1/2 இன்ச் நம்ம வந்து மடித்து தைப்போம்ல, ஸோ அதுக்காகவும் நம்ம வந்து மேலேயும் வந்து விட்டுக்கலாம். அதாவது இப்போது ஆரி ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டோட லென்த் வந்து எடுத்துக்கோம். லென்த் வந்து அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சென்டரோட ஹைட், சென்டரோட அகலம், அதாவது டாட் பிடிக்கிறோட அகலம் எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்க்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு இப்போது அந்த ஊக் பட்டிக்கா ஒரு லைன் வந்து போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறமா இப்போ 3 இன்ச்சுக்கு கரெக்டாக, அதாவது அளவு ப்ளவுஸ் வச்சு பார்த்தாலும் சரி, இல்லைனா நீங்கள் வந்து டேப் வச்சு பார்த்தாலும் சரி, நம்ம ஊக் பட்டியிலேருந்து டாட் பாயிண்ட் கரெக்டாக 3 இன்ச்சஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது வந்து 34 இன்ச் ப்ளவுஸு அப்படின்றதால உங்களுக்கு 3 இன்ச்சஸ் கரெக்டாக இருக்கும். ட்ரையாங்கிள் ஷேப் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு சென்டர் டாட்டும் க்ராஸ் டாட்டும் நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக பிடிச்சிப்பேன். சென்டர் டாட் மட்டும் நமக்கு இருந்தால் போதும். அதாவது ஊக் பட்டிக்காவும் ஆம்போல்காவும் பிடிக்கிற டாட் வந்து நான் வந்து மார்க் பண்ணல. அதை வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது நான் வந்து ஈஸியாக வந்து பண்ணிப்பேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு திருப்பி கரெக்டாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ திருப்பி காட்டும் போதோ, அதாவது அளவு ப்ளவுஸில் வந்து நமக்கு வந்து போட் ஷேப்பில் அந்த ஃப்ரண்ட்டு பார்ட் வந்து இல்லை. அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அப்படி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இப்போது 1/2 இன்ச் வந்து டாட்டட் லைன் வந்து ஆம்போல்கா கொடுத்துட்டு சைடில் இருக்க நமக்கு பட்டி ஜாயின்க்கும் ஃப்ரண்ட்டுக்கும் எவ்வளோ நீட் இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். அளவு ப்ளவுஸில் பார்த்தோன்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது பாருங்கள். ரொம்பவே சின்ன ப்ளவுஸு, ஸோ ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. ஸோ அதே மாதிரியே நம்ம போட்டுக்கலாம். மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச்சஸ் அகலத்தில் நான் விட்டுட்டு அப்படியே மார்க் பண்ணிட்டேன். ஸோ மார்க் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து கட்டிங் போட்டு எடுத்துக்கலாம். இது கட்டிங் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து அதாவது ஆரியோட ஸ்லீவ் பார்ட் வந்து பார்க்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக வந்து கட்டிங் போட்டு எடுத்துகிட்டு லைனிங்கும் எப்படி கட் பண்ணி எடுத்திருக்கேன் அப்படின்றதையும் டீட்டெயிலாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஆஃப்டர் ஸ்டிச்சிங் ப்ளவுஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்றதையும் நான் உங்கள் கூட இந்த வீடியோவோட எண்டில் ஷேர் பண்ணுறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா ஃப்ரண்ட்டோட பார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட்டோட பார்ட் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நமக்கு வந்து ஷோல்டரும் வந்து சேர்ந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டில் நான் வந்து கட் பண்ணல, அதாவது லைனிங் வச்சு திருப்பி அடிக்கும் போது நமக்கு நெக் ஷேப் வேணும் இன்னொரு சைடும் அப்படின்றதால அதை மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுக்காமல் இப்போ வந்து ஸ்லீவ் பார்ட் வந்து எடுக்க போகிறேன். ஸ்லீவ் பார்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டிசைனிங் பார்ட்க்கு சைடில் வந்து ஒரு 1/2 இன்ச் தைக்காமல் விட்டுருக்கேன். அதுதான் ரெடி அளவு. ஸோ எனக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே நான் மார்க் பண்ணி டிசைன் பண்ணேன் அப்படின்றதால எனக்கு மார்க்கிங் எல்லாமே தெரியும். ஸோ அதுக்காக ஸ்லீவோட சைடில் வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு அகலத்தில் வந்து லைன் போட்டுட்டு மேலேயும் வந்து அந்த செக்டு பேட்டர்னில் எப்படி வந்து டிசைன் பண்ணியிருக்கோமோ அதுக்கு மேலே dotted line and then 1/2 inch விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்தாலே நமக்கு வந்து ஸ்லீவோட பார்ட் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப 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 ஈஸி. நீங்கள் வந்து லைனிங்கில் வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அளவு ப்ளவுஸில் எப்படி மார்க் பண்ணியிருக்கீங்க அதே மாதிரி டிசைனிங் நெக்கு ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணோம் அப்படின்றதால நான் எப்போவுமே ஆரி ப்ளவுஸ் பொறுத்த வரைக்கும் மெயின் பீஸ் கட் பண்ணிட்டு தான் லைனிங் கட் பண்ணுவேன். ஒரு வீடியோவில் நான் வந்து லைனிங் கட் பண்ணிவிட்டு மெயின் பீஸ் கட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க செக் பண்ணி பாருங்கள் சேனல் உள்ள. ஸோ அந்த ப்ளவுஸும் நமக்கு இருக்கும். அதாவது லைனிங் கட் பண்ணிவிட்டு அப்புறம் எப்படி மெயின் பீஸ் கட் பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போது என்ன பார்க்குறோன்னா ஸ்லீவோட இன்னொரு பார்ட் கட் பண்ணிக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு கட் பண்ணதை வச்சு பேஸ் பண்ணி இன்னொரு ஸ்லீவும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போது நமக்கு வந்து ஸ்லீவ் பார்ட், அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு, அதுக்கப்புறம் பேக் நெக் மூணுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பட்டி பீஸ்க்காக இருக்கிற துண்டு பீஸ் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போது அளவு ப்ளவுஸில் இருக்க பட்டி எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்றத மெஷர் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே ஒரு லைன் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை பேஸ் பண்ணி கீழே இருக்கிற துணி எல்லாமே நமக்கு வந்து சீம் அலவன்ஸாக வச்சுக்கலாம். அதாவது மடித்து திருப்புறதுக்காக பட்டியை. ஸோ இப்போ பட்டியோட அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கிறேன். அதாவது அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரியே நம்ம சேம் அக்யூரேட்டாக வேணும்னா இந்த மாதிரி டாட்டர் லைன் கொடுத்துக்கோங்க. அதாவது மடித்து தைக்கிறதுக்கு கீழே துணி விட்டுட்டு நம்ம வந்து சீம் அலவன்ஸும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அளவுகள் எல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு மேலே டாட்டர் லைன் போட்டால் அதுக்கு மேலேயும் ஒரு 1/2 இன்ச் நம்ம விடணும். அது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட பட்டியை அட்டாச் பண்ணுறதுக்கு தேவையான துணி விடுறதுக்காக நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பட்டி பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பட்டி பீஸோட எந்த சைடு தைக்கணும் அப்படின்றதே அரை போட்டு மார்க் பண்ணி வச்சாச்சு. ஸோ மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போது இந்த லைனிங்கில் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்றத தான் உங்கள் கூட ஈஸியாக காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், பேக் பீஸ் அண்ட் ஃப்ரண்ட் பட்டி இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலேயே கட்டிங் போட்டால் ஃபுல்லாக ரெடி ஆகிடும். ஸ்லீவ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்லீவ் தான் நான் வச்சுருக்கேன். அதாவது ஒரு ஸ்லீவை ஃபுல்லாக கட் பண்ணாலே நமக்கு வந்து 2 பீஸ் வந்துடும். அதாவது துணியை வந்து நான் டபுள் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். லைனிங்கை வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு மெயின் பீஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோன்னா ரொம்பவே ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். வீடியோக்காக நான் வந்து விட்டு விட்டு கட் பண்ணுறேன். ஏன்னா கேமராவில் வந்து ஃபேஸ் காட்டாததால் நான் நிறுத்தி நிப்பாட்டி நான் வந்து தூர தூரமாக நின்று கட் பண்ணிகிட்ருக்கேன். இதுவே நீங்கள் நேரில் கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீடியோ ஷூட் பண்ணுறதால இப்படி இருக்குது. ரொம்ப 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 ஈஸியான கட்டிங். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. டவுட்ஸ் எல்லாமே நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ஆஃப்டர் stitching ப்ளவுஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்றதையும் நான் வந்து ஷேர் பண்ண.
இந்த வீடியோவில் வர மாதிரி கட்டிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுறேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக கட் பண்ணிவிட்டு stitching வந்து அழகாக பண்ணிடலாம். அதே மாதிரி மார்க்கும் இந்த மாதிரி அழகாக பண்ணி வச்சிட்டிங்கன்னா கடகடன்னு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவோட எண்டில் இந்த ப்ளவுஸை எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கேன், ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணும்போது உங்கள் கஸ்டமருக்கு வந்து நீங்கள் ரெஃபர் பண்ண ஈஸியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.